Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
மேஷ ராசி. லாபஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை, ராசிக்கு சனி பார்வை. உங்களுடைய பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கோ கலைத்துறை சார்ந்தவர்களுக்கோ ஏற்றம் தரக்கூடிய நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கும், நன்மைகள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்படும். வியாபார விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நன்மைகள் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயிக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்பட்டு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறி பணலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படக்கூடிய சாதகமான நாள். படிக்கின்ற குழந்தைகள் சாதகமான பலன்களை உடைய அடைவார்கள். படிப்பில் இருந்து வந்த தடைகள் விலகும். மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சூ சாதகமான நாள். சூப்பரான பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால சற்று வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்ப சூழ்நிலை அறிவுபூர்வமான சிந்தனையை ஏற்படுத்தும். அதன் மூலமாக லாபங்கள் பெருகும். பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.